சீக்கிரம் முதல்ல
பேசிட்டு.
எல்லா வேலையும் கரண்ட் தண்ணி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கட் பண்ணிட்டாங்க.
பணம் வாங்கிக்கிறேன்னா பணத்தை தானே சார் கேட்கணும். இப்படி அதிரடியா போய் சுதந்திர நாள்ல என் வீட்டு இப்படி பண்ணிருக்காங்க சார். சுதந்திர நாளுங்க சார் இன்னைக்கு அராஜகம் பண்ணிருக்காங்க சார். என்னைய நினைச்சு பாருங்க, என் குழந்தைக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிருந்தா என்ன ஆகுறதுங்க? இந்த பிள்ளைக்கு என்னாச்சும் ஆயிருந்தா என்ன பண்றதுங்க? இவங்க கொடுத்துருவாங்களா பணத்தை? நாளைக்கு இவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஆனா இவங்க எனக்கு இழந்ததை கொடுப்பாங்களா? என் மான மரியாதை கொடுப்பாங்களா சொல்லுங்க. இன்னைக்கு எனக்கு மட்டும் தான் நடந்ததுங்களா இது? சொல்லுங்க. எத்தனை ஐம்பது வருஷமா வாழ்ந்த வீடுங்க சார் அது, எங்க அப்பா வீடுங்க சார். நாலு ஜென்ஸ் வந்து ஒரு அத்தாச்சிக்கு ஒரு கையெழுத்து வேணும்னு கூட்டிட்டு போனாங்களுங்க. பத்திர ஆபீஸ் கூட்டிட்டு போய் ஒரு கையெழுத்து வாங்கினாங்களுங்க. சார் பதிவாளர் வந்து எனக்கு பணம் வாங்குனீங்களான்னு கேட்டாருங்க. நான் பணம் வாங்கிக்கிறனால பணம் வாங்கிக்கிறேன்னு சொன்னானுங்க. இதுதான் நடந்ததுங்க சார். எந்த கையெழுத்து இந்த ஒரு கையெழுத்து எங்கிட்ட வாங்கினாங்களுங்க. வாங்கி போட்டு இப்ப அந்த கையெழுத்தை வந்து கிரையம் கொடுத்த மாதிரி பண்ணிருக்காங்களுங்க சார்.
சாட்சி கையெழுத்து என்று சொல்லி வீட்டையே எழுதி வாங்கிய கந்து வட்டி கும்பல் வீட்டுல இருக்க கூடாதுன்னு தான் இப்படி எல்லாம் பண்றாங்க. பொக்லின் எந்திரம் மூலமாக இடித்து நொறுக்கப்பட்ட வீடு. போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் கதறும் குடும்பத்தினர்.
ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் போயிருந்தாங்க. நானே என்னோட தம்பி என்னோட பையனும் இருந்தாங்க. அப்போ வந்துட்டு மணிகண்டன் ஆளை கூட்டிட்டு வந்து ஜேசிபி எடுத்துட்டு வந்து வீடு அடிக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா வரட்டுங்க, எல்லாம் ஸ்டேஷன் போயிருக்காங்க வரட்டுன்னு சொன்னாங்க. கேட்காம ஒரு சின்ன பையனை வச்சு உள்ள தள்ளி விட்டு இது கதவை நீக்க பார்த்தாங்க. நாங்கள் நீக்க விட மாட்டோம்னு சொன்னோன்னா மேலே ஓட்டு மேலே ஏறி ஓட்டை உடச்சி கீழே கீழே குதிச்சு வந்தாருங்க மணிகண்டன். மணிகண்டன் வந்து உள்ள உடச்சிட்டு வந்து இதை உடைக்க முடியாது, நீங்கள் ஜேசிபி வச்சு தட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வெளியே போக மாட்டேன்னு சொன்ன உடனே வெளியே போங்க, இன்னும் உங்களையும் சேர்த்து வச்சு இடிச்சிடறோன்னு சொல்லி சொன்னாங்க. கடைசி வரைக்கும் பார்த்தங்க, முடியலைங்க. எல்லாத்தையும் வீட்டையும் இடிச்சிட்டாங்க ஃபுல்லாக. எல்லாமே தண்ணி கிண்ணி எல்லாமே பைப்பு லைனு எல்லாம் எல்லாமே உடைச்சிட்டாங்க. பாத்ரூம் போகிற கூட பாத்ரூம் எல்லாமே உடைச்சிட்டாங்க. அங்கே அந்த இடத்துல நாங்கள் இருக்கவே கூடாதுன்னு சொல்லி ஃபுல்லாகவே சேதாரப்படுத்திட்டாங்க.